வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி, கரெக்டாக தென்காசிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் கீழே புளியூர் பக்கத்தில் பாட்டாக்குறிச்சி. இந்த பாட்டாக்குறிச்சியிலேருந்து ஆய்க்குடி போகிற ரோட்டில் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கரில் இருபத்தஞ்சி சென்ட் இருபத்தஞ்சி சென்டாக பிரித்து முப்பத்தி மூணு அடியோட பாதையோட சேல் பண்ணுறாங்க. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டி. இப்போ சுற்றி ஒரு எட்டு அடி ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டிருக்காங்க. ஒரு நாலு கேட்டு வந்துடும். முப்பத்தி மூணு அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க. உள்ளே போகிற மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடியும் கட் ரோடு இருபத்தி நாலு அடியும் பிரிச்சிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஃபென்சிங், சுற்றி கம்ப்ளீட்டாக இருபத்தி ஏழு ஏக்கரும் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நாலு கேட் இருக்குது. நீங்கள் எந்த பக்கத்தில் இடம் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். குறைஞ்ச பட்ஜெட்டு, தென்காசி மாவட்டத்திலே குறைஞ்ச விலையில் இருக்கிற மனைகள் இது. கரெக்டாக தென்காசி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும். ஆய்க்குடி வழியாக வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வரும் இடத்துக்கு. கரெக்டாக ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக செம்மண் பூமி, முப்பத்தி மூணு ரோடு. இது வந்து இருபத்தஞ்சி சென்டு பதினாறு லட்ச ரூபா. பத்திரப்பதிவு இலவசம், பத்திரம் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு வேளை ரேட் எனக்கு கொஞ்சம் குறைச்சி வேணும் அப்படின்னா பத்திரம் நீங்கள் பண்ணிக்கணும், அதுக்குள்ள ரேட்டை மட்டும் குறைச்சிருவாங்க. சூப்பராக இருக்க இடம், நல்ல செம்மண் பூமி. பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தோப்பு, இயற்கை சூழலில் ஒரு நடுசில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். மொத்தமாக இருபத்தேழு ஏக்கர் இருக்குது. நீங்கள் இருபத்தஞ்சி சென்ட்டுலேருந்து வாங்கிக்கலாம். டாக்குமெண்டேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. பத்திரப்பதிவு இலவசம்தான். யாருமே பண்ணி கொடுக்கல தென்காசியில். இவங்க புதுசாக பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. ஸ்டார்டிங்கே இருபத்தஞ்சி சென்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு, சின்ன தொகையில் ஒரு சூப்பரான இடம். ஃபியூச்சரில் பக்கத்தில் தான் மாவட்ட விளையாட்டு மைதானம் வருது, அதாவது ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம். இதுலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் அந்த ஸ்டேடியம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இம்ப்ரூவ் ஆயிரும். நல்ல வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிறனால நாளைக்கு ரீசேலுக்கும் பிரச்சனை வராது. நீங்கள் உங்களுக்கு சும்மா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு திரும்ப ரீசேல் பண்ணிக்கலாம். இல்லை ஃபியூச்சரில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். மொத்தமாக எடுத்திங்கன்னா தொழில் சார்ந்த தேவைகள் ஒரு சூப்பர் இடம். இல்லை ஸ்கூலு காலேஜ் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணனா கூட நல்ல இடம், நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கலாம். பின்னாடி உள்ள மனம் ஒரு இருபது ஏக்கர் எனக்கு போதும், இல்லை ஒரு பத்து ஏக்கர் போதும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, மெயின் ரோடு, தார் ரோட்டில் இருந்து முப்பத்தி மூணு அடி ரோடு இருக்குது. பக்கா ரெக்கார்டு, டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது. ஏற்கனவே செக் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வேலி கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எந்த பக்கம் கேட்கீங்களோ அந்த பக்கம் இருபத்தஞ்சு சென்ட் பிரித்து கொடுத்துருவாங்க. பின்னாடி இருந்து எடுத்தீங்கன்னா பதினாறு லட்சம் இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு பத்திரப்பதிவு இலவசம். கொஞ்சம் முன்னாடி எடுத்தீங்கன்னா பதினேழு லட்சம் இருபத்தஞ்சு சென்ட்டு. ஃபுல்லாகவே டாக்குமெண்டேஷன் ஃப்ரீ தான்.
சைடு ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடும், சென்டரில் போட்டிருக்க ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடுமா இருக்குது. இந்த முப்பத்தி மூணு அடி ரோட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட் எடுத்திங்கன்னா பதினேழு லட்ச ரூபா வரும். நீங்கள் கட் ரோட்டில் இருபத்தி நாலு அடி ரோட்டில் எடுத்திங்கன்னா பதினாறு லட்ச ரூபா வரும் பத்திரப்பதிவோடு சேர்த்து. இப்போதைக்கு நீங்கள் எடுத்து ஒரு சின்ன தோட்டமாக ரெடி பண்ணால் கூட ரெடி பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். சென்டரில் ஃபார்ம் ஹவுஸை கட்டி சுற்றி மரம் வச்சு விட்டிங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸ் கிடச்சிரும். ஆல்ரெடி புக்கிங் போயிட்டுருக்கு. ஒரு பதினேழு பதினெட்டு ஃப்ளாட் வித்துருச்சு. முன்னாடி இருக்குது, சைடில் இருக்கிறதுலாம் தோப்பு, பக்கத்தில் உள்ள தோப்பு எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். தண்ணி பிரச்சனை கிடையாது, தண்ணி நல்லாயிருக்கும். நல்ல சுத்தமான செம்மண் பூமி, குறைஞ்ச ரேட்டு. நீங்கள் தென்காசி மாவட்டத்தில் இந்த ரேட்டுக்கு ஃப்ளாட்டு நீங்கள் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பான முறையில் கிடையாது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்து போடலாம் யாருனாலும். இன்றைக்கி எடுத்து போட்டிங்கன்னா நாளைக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு நாங்களே சேல் பண்ணி கொடுக்குறோம். கேட்டட் கம்யூனிட்டி அதான் ப்ளஸ் இதில். ஏன்னா நம்ம இடத்துக்குள்ளே வெளியில் உள்ளவங்க யாரும் வரவும் மாட்டாங்க, போகவும் முடியாது. இந்த ரோட்டில் இருந்து முப்பத்தி மூணு அடி கொடுத்துருக்குறாங்க. மெயின் ரோடும் முப்பத்தி மூணு அடி தான். அது முப்பது அடி ரோடு, இது முப்பத்தி மூணு அடி ரோடு. அதில் பெரிய ரோடு கொடுத்துருக்காங்க. பாதைக்கு பத் பைசா கிடையாது. எல்லாம் சேர்த்து தான் அந்த அமௌண்ட்டு. இருபத்தஞ்சி சென்ட்டு நீங்கள் உள்கூடு இருபத்தஞ்சி சென்ட்டு அளந்து கொடுத்துருவாங்க. வேலி போட்டுக்கலாம். இருபத்தஞ்சி சென்ட் இடத்துக்கும் பத்திரம் அவங்களே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வந்து நின்னா இடத்த அளந்து கொடுத்துருவாங்க. பத்திரப்பதிவுக்கு வந்து பைசா கொடுத்தா போதும். இந்த ஏரியா இன்னும் நல்லா டெவலப் ஆகும். ஏன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த ஏரியாக்களில் மக்கள் நிறைய விரும்புவாங்க வர. ரெண்டாவது இயற்கை சூழலில் நல்ல இடம் இதெல்லாம். தென்காசிலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் இல்லை அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அதனால் போக்குவரத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு பக்கத்தில் ஆய்க்குடி ரோடு வந்துடும், ஒரு பக்கத்தில் பாட்டாக்குறிச்சி ரோடு வந்துடும், சுந்தரபாண்டியபுரம் ரோடு. நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் போய்க்கலாம். இல்லை ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு நீங்கள் எடுத்து போட்டால் கூட எடுத்துக்கலாம். மொத்தம் டோட்டலாக இருபத்தேழு ஏக்கர் இருக்குது. நல்ல பெரிய இடம். பக்கத்துலேயே இவங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கரு. நீங்கள் எப்படி பார்த்தாலும் உருட்டா ஒரு ஐம்பது ஏக்கர் இது பக்கத்தில் சுற்றி எடுத்துக்கலாம். காலேஜ் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா, இல்லை மெடிக்கல் காலேஜ், இல்லை ஸ்கூல் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா இந்த ரோடு இந்த இடம் சூப்பராக செட் ஆகும். ஏன்னா முப்பத்தி மூணு அடி பாதை, முப்பது அடி பாதை இருக்குது குறைஞ்சது மெயின் ரோட்லேருந்து. அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும் நல்லா. மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடியும் கட் ரோடு இருபத்தி நாலு அடியும் கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தி நாலு அடி ரோட்டில் இருபத்தஞ்சு சென்ட் இருபத்தஞ்சு சென்ட் நீங்கள் எங்கிட்டு வேணாலும் நீங்கள் எங்கே கையை காட்டுறீங்களோ அந்த இடத்துல பிரித்து கொடுத்துருவாங்க.
தென்காசி மாவட்டத்தில் சென்ட் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு இடங்களே இல்லை. விசாரிச்சுக்கலாம் நீங்கள். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. உள்ள நேரில் வந்து இடத்த பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியும் எங்கிட்டு பாதை இருக்குது, எங்கிட்டு இடம் இருக்குது அப்படின்ட்டு. சுற்றி நாலு கேட் இருக்குது, மொத்தம் நாலு வழி இருக்குது உள்ளே வர்றதுக்கு. நல்ல எட்டு அடி ஃபென்சிங், நல்ல பெரிய ஃபென்சிங். இடம் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற லோ ப்ரைஸில் இது ஒரு நல்ல இடம். அதனால் டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே சொல்லிட்டோம் ரேட் டீட்டெயில். பின்னாடி இருந்து வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட்டு பதினாறு லட்ச ரூபா பத்திரப்பதிவோடு சேர்த்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட்டு பதினேழு லட்ச ரூபா பத்திரப்பதிவோடு சேர்த்து. ஃபுல்லாகவே புக்கிங் நடந்துக்கிட்டே இருக்குது, வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய புக்கிங் ஆயிடுச்சு. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.